வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் செல்வநாயபுரம் டீச்சர்ஸ் காலனியில் நாலேகால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி எட்நூறு சதுரடியில் மூணு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடு நார்த் ஃபேஸிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக இருக்குது. பதினாறு அடி தெருவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஆயிரத்தி எட்நூறு சதுரடியில் சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க நார்த் ஃபேஸிங்கில். டீச்சர்ஸ் காலனி பாவூர்சத்திரம் செல்வநாயபுரத்தில் இருக்குது. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே கார் பார்க்கிங், கார் பார்க்கிங்கோட லெஃப்ட் சைடு மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ், அதுக்கு அடியில் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே அஞ்சு படியை வச்சு ஏறி போகிற மாதிரி கட்டியிருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. சைடு வாலுக்கு ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்க நீட்டாக இருக்குது. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வெளியில் அமைச்சிருக்கிற பாத்ரூமுக்கு பக்கத்துலேயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் கொஞ்சம் ஸ்பேஸும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீடு வாங்கிக்கிடலாம். நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டோட ஹால் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக பால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. வீடை நேரில் பாருங்கள், சிம்பிளாக நீட்டாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய வீடாக பெரிய வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு சூட்டபுளாக இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மாடியில் ஒரு பெட்ரூம் ஒரு அட்டாச் பாத்ரூமோட ஒரு இது அமைஞ்சிருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாமே கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் சைடில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாத்ரூமோட சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த வீடு மட்டும் இல்லாமல் பாவூர்சத்திரத்தில் நம்மகிட்ட நிறைய வீடு சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு இருபத்தி ஆறு லட்ச ரூபாயிலிருந்து எண்பது லட்ச ரூபா வரைக்கும் பாவூர்சத்திரத்தில் வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக சைடில் கபோர்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீடு கபோர்டு ஒர்க் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அடுத்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் சைட்லேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் எலிஜிபிள் இருக்கிறவங்க இந்த வீட்டை நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த பேங்க்கில் லோன் வாங்கினாலும் நாங்களே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு பின்னாடி ஒரு புறவாசலும் கிழக்கு பார்க்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஸ்டோரேஜுக்காக நிறைய செல்ஃப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் கபோர்டு ஒர்க் பண்ணால் சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட உங்களுக்கு தென்காசி மாவட்டத்தில் எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னா உங்களோட ரிக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சூப்பர் ஃப்ளாட்டாக உங்களுக்கு வாங்கி தரோம்.
மாடிக்கு போகிற படி. மாடியில் ஒரு பெட்ரூமும் ஒரு அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நம்ம திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலையிலேருந்து செல்வநாயகபுரம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ஒரு இரநூறு மீட்டர் நடந்து வந்தால் போதும், தெரசா தெருவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா தெரசா தெரு. பஸ் ஆக்சஸ் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. தண்ணி பிரச்சனையே இல்லாத ஏரியா. இரநூறு டு முந்நூறு அடி தண்ணி போர் போட்டாலே போதும், தண்ணி நல்ல தண்ணியாகவே இருக்கும். போரில் வர்ற தண்ணி. பக்கத்தில் ஒரு வாட்டர் டேங்க் எல்லாமே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். அடுத்து வீட்டோட ஹா பெட்ரூம் பதினாறுக்கு இருபதுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேசியஸான பெட்ரூம். இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிட்டேன்னு நினச்சிங்களா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டேரெக்டாக சைட்டு விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். ஃபுல் லோனும் ஃபுல்லாகவே நாங்களே அரேஞ்ச் பண்ணி தரோம். Thank you thank you for வாட்சிங்.